வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வயசு குழந்தையிலேருந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க வரைக்கும் கொடுக்கக்கூடிய ரொம்பவே சூப்பரான ஒரு வெயிட் கெய்னிங் லட்டு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் high protein, vitamins, minerals, fibre எல்லாமே இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக வீட்டில் டக்குன்னு செய்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கும். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு அடிக்கனமான கடாய் வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் இன்றைக்கி வேர்க்கடலை பீனட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ரொம்ப மிதமான தீயில வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா அடிக்கனமான பாத்திரம் எடுத்தால் தான் அந்த வேர்க்கடலை வந்து உள்ளே நல்லா வறுபட்டு வரும். மிதமான தீயில வறுக்கும்போது அது எல்லா பக்கமும் ஈவனாக வறுபட்டு வரும். அதுக்காக தான் நீங்கள் ஆல்ரெடி வறுத்த கடலை யூஸ் பண்ணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ மேலே பாருங்கள், இதெல்லாமே நல்லா வறுபட்டுட்டு அந்த லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது வறுத்து வச்ச இந்த வேர்க்கடலையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறி வந்தால் தான் நமக்கு வந்து அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் விட்டு வரும். இது நல்லா ஆறிட்டுருக்கு. இப்போது இந்த மாதிரி கையிலேயே எல்லா இடத்துலையும் எல்லா கடலையும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதில் அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் ஈஸியாக விட்டு வந்துடும். நமக்கு வந்து வேர்க்கடலையும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நீங்கள் கடையில் வாங்கின வறுத்த கடலை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு டைம் லைட்டாக வறுத்துட்டு இந்த லட்டு வந்து செய்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பருப்பு எல்லாத்தையுமே நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அந்த தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போது இந்த பருப்பை வந்து வேர்க்கடலை பருப்பை ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் இந்த சேர்த்துட்டு ஒரு டைம் மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் எல்லா வேர்க்கடலையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ப்ரோட்டீன் ரொம்ப ஜாஸ்தி. குழந்தைங்களுக்கு டெய்லி ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒன்று ஒன்று கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு 2 பல்ஸ் விட்டால் போதும், இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். இப்போ இது கூட ஸ்வீட்டுக்கு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு கப் வேர்க்கடலைக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுவே வந்து ஸ்வீட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கம்மியாக வேணும் அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. இப்போது இது ரெண்டையும் சேர்த்து ஒரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா இடத்துலையும் இந்த வெல்லம் வந்து நல்லா கலந்து வந்துடும். இப்போது நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த வேர்க்கடலை வெல்லம் இந்த பவுடர் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக வந்து பிடிச்சிக்க வேண்டியது தான்.
இந்த மாதிரி உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வரும். இன்னும் வந்து வேர்க்கடலை வேறு மாதிரி சர்க்கரை பாகு எல்லாம் காய்ச்சிலாம் செய்வாங்க, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி டக்குன்னு அழகாக செய்து கொடுத்துர்லாம். இது கூட உங்களுக்கு ஃப்ளேவருக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ஏலக்காய் ஒரு 1-2 ஏலக்காய் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இன்றைக்கி நான் அது கூட சேர்க்கலை. இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸு கொடுக்கலாம். ஒரு வயசுலேருந்து இருக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமில் விளையாடும் போதெல்லாம் ஒன்று ஒன்று கையில் கொடுத்தோம் அப்படின்னா அழகாக கடித்து சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ ஹெல்த்தி குழந்தைங்களுக்கு நீங்கள் வெயிட் போடல வெயிட் போடலன்னு சொல்லி எப்போவுமே நார்மல் ஃபுட்டு கொடுக்கறத விட இந்த மாதிரி உருண்டை கொடுக்கறது வந்து ரொம்பவே ஹெல்த்தி. இப்போது இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நீங்கள் டெய்லியும் ஒன்று ஒன்று குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங்கும் கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.